Hi all, welcome to T N P S C Study Vlog. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிந்து சமவெளி நாகரிகம் எப்படி நோட்ஸ் எடுக்கணும், ப்ளஸ் வந்துட்டு எப்படி படித்தா ஈஸியாக மைண்டில் அப்சர்வ் ஆகுன்றதை வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். கடைசியாக வந்துட்டு என்னோடய சாம்பிள் நோட்ஸும் ப்ளஸ் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். வேணால் அந்த பிடிஎஃப் படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாம் எப்படி படிச்சிட்ருக்கீங்க? நம்ம சேனலில் வீடியோ போட்டே ரொம்ப டேஸ் ஆகுது. இப்போ தான் நானும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். நிறைய பிரேக்ஸ் வந்துட்டு நடுவில் விழுந்துடுச்சு. அதனால் இப்போ மறுபடியும் வந்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இனிமேல் நம்ம சேனலில் வந்துட்டு ஒன் டே விட்டு ஒன் டே வீடியோ கன்ஃபார்மாக வந்துடும் பன்னெண்டு மணிக்கு. செக் பண்ணி பாருங்கள். எப்படி வந்துட்டு இனிமேல் வந்துட்டு ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்கு தான் ரொம்ப முக்கியம். அதனால் எப்படி படித்து எக்ஸாமில் பாஸ் பண்ணுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து நான் சொல்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும்னா தொடர்ச்சியாக படிக்கிறத தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். பிகினராக இருக்கவங்கெல்லாம் வந்துட்டு நடுவில் படிச்சுட்டே இருப்போம், ஒரு பிரேக் விழும், இனிமேல் படித்தா வந்துட்டு பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. எவ்வளோ பிரேக் விழுந்தாலும் டக்குன்னு அந்த பிரேக்கை வந்துட்டு பிரேக் பண்ணுற மாதிரி வந்துட்டு டக்குன்னு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். எனக்கும் வந்துட்டு நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு. சரி படிக்கவே முடியல, நெக்ஸ்ட் இயர் தான் நினச்சேன். இப்போ இன்னும் இவ்வளோ டேஸ் இருக்குல்ல, இனிமேல் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். ஆல்ரெடி படித்ததெல்லாம் ரிவிஷன் பண்ணணும். சோஷியல் பொறுத்த அளவுக்கு வந்துட்டு நம்ம ரிவிஷன் பண்ணலைன்னா புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு படித்ததை வந்துட்டு ரிவிஷன் பண்ணணும். மேக்ஸ் டாபிக்ஸும் அப்படி தான், நம்ம வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா புதுசாக இருக்கும், ப்ளஸ் வந்துட்டு ஃபாஸ்ட்டு வந்துட்டு கம்மியாயிடும். அதனால் மேக்ஸும் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். இனிமேல் நான் வந்துட்டு என்ன படிக்கிறேன்றதை வீடியோ போடுறேன், நீங்களும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு தெரியும் நடுவில் நடுவில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சிங்கிளாக இருந்தால் கூட படிக்கிறதுக்கு நமக்கு நம்ம அம்மா வீடு அப்படின்னு சொல்லிட்டு படிக்கலாம். ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் வந்துட்டு டைம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். இருக்கிற டைமில் வந்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வந்துட்டு சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், ஃபுல் டெஸ்ட் பேட்ச் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம இப்போ தான் படிச்சிட்ருக்கோம், நம்மளால் எப்படி பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏப்ரல் ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் எவ்வளோ படிக்க முடியுமோ, எவ்வளோ டைட்டாக ஷெட்யூல் போட்டு படிக்க முடியுமோ அவ்வளோ படிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்க பாயிண்ட்ஸ்லாம் கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு அவங்க இவ்வளோ படிக்கிறாங்க இவங்க இவ்வளோ படிக்கிறாங்கன்னு இல்லாத நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அவங்க வந்துட்டு படிக்கிறாங்கன்னா எவ்வளோ டேஸாக அவங்க படிக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்குன்னு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அது படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க நீங்கள். ஏன்னா வந்துட்டு டைமிங் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. எனக்கு இப்போ ஒரு டென் ஹவர்ஸ் கிடைக்குதுன்னா உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ்னு பேபி வச்சுருக்கவங்களுக்குலாம் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதனால் எல்லோரும் ஈக்குவலாக படிக்க முடியாது.
உங்களுக்கு டைம் கிடைக்கிற டைமுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. படிக்கிற அளவுக்கு படிங்க, கடைசியாக பார்த்துக்கலாம் எதனாலும். நீங்கள் வந்துட்டு சோஷியலுக்கு வந்துட்டு நோட்ஸ் எடுத்து படிக்கிறீங்களா என்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு கொஞ்சம் புரியாத டாபிக்ஸ்லாம் வந்துட்டு நோட்ஸ் எடுத்துப்பேன், மித்ததெல்லாம் அப்படியே புக்கிலே படிச்சுப்பேன். உங்களுக்கு எல்லா டாபிக் படிக்க முடியலன்னா நம்ம சேனலில் வந்துட்டு எக்கனாமிக்கில் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் லெசனும் பாலிட்டிலையும் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் போட்டிருக்கேன். பாலிட்டியில் வந்துட்டு போட்டிருக்க லெசன்ஸ் படித்தாவே போதுமானது. ஒரு டென் கொஷின்ஸ் மேலே போடலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இலக்கணம் எப்படி படிக்கணுன்றதை வீடியோ போடலாமா வேணாமான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பிள் நோட்ஸ் பாருங்கள், உங்களுக்கு புரிகிற மாதிரி இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லிங்க்கு தரேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. Subscribe the video.